எல்லாருக்குமே வணக்கம். நான் Deepika. இன்னைக்கு வந்து ஒரு சின்ன கதை படித்தேன், உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஒரு குறிப்பிட்ட பள்ளியோட விழாவுக்கு அரசியல் பிரமுகரை வந்து இன்வைட் பண்ணுறாங்க. நீங்கள் தான் சீஃப் கெஸ்ட்டாக அந்த பள்ளிக்கு வரணும், இந்த விழாவுக்கு வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணுறாங்க. பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த வேலையெல்லாம் பரபரப்பாக போயிட்டுருக்கு, நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அரசியல் பிரமுகர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு வந்து நிறைய வேலை இருக்குது, அதனால சீக்கிரம் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நான் பேசி முடிச்சுட்டு கிளம்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. உடனே பள்ளியோட நிர்வாகி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே உள்ள எல்லா மாணவர்களுக்கும் ஒவ்வொரு மாணவர்களுக்குமே ஒரு பரிசு வந்து கொடுக்கலான்னு இருக்கும், அதனால நீங்கள் அதை வழங்கிட்டு பேசி முடிச்சுட்டு நீங்கள் கிளம்பலாம், அதுக்கப்புறம் எந்த டிலேவும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆனால் இந்த அரசியல் நிர்வாகி இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்ன சொல்கிறது, நான் சொல்கிறத நீங்கள் கேட்கல, நீங்கள் சொல்கிறத நான் கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி அவர் பேச ஆரம்பிச்சிடுறாரு. இவங்க அதை சொல்ல வராரு பள்ளியோட நிர்வாகி, அதை ஒரு நிமிஷம் கூட காதுல வாங்காமல் இவர் பேச ஆரம்பிச்சிடுறாரு. பேச ஆரம்பிச்சுட்டு முடிக்கிற வரைக்குமே மாணவர்கள் மத்தியிலேருந்து எந்த ஒரு சலனமும் எதுவுமே இல்லை. அவர் சிரிக்கிறதோ, அந்த மாணவர்கள் சிரிக்கிறதோ, இல்லை கை தட்டுறதோ, அவர் கேட்ட கேள்விக்கு பதிலோ எதுவுமே நடக்கலை. உடனே வந்து இந்த அரசியல் நிர்வாகிக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துடுது. அது எப்படி, இதுதான் நீங்கள் மாணவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற லட்சணமா, இந்த மாணவர்களுக்கு போய் சீஃப் கெஸ்ட்டாக என்ன கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கத்துறாரு. கத்துனவுடனே பள்ளியோட நிர்வாகி சொல்கிறாரு, ஐயா ஒரு நிமிஷம் இருங்க, நாங்கள் வந்து இது காது கேளா மாணவர்களுக்காக உள்ள பள்ளி, அதுக்கு தான் நான் உங்களை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்கேன். நான் பரிசாக கொடுக்கணும், நாங்கள் பரிசை கொடுக்கணும்னு சொன்னது வந்து காது கேளா மாணவர்களுக்காக உள்ள கருவியை தான் நாங்கள் பரிசாக கொடுக்கணும்னு நினச்சோம். அந்த கருவியை கொடுத்துட்டு நீங்கள் பேசியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பேசின எல்லாமே அவங்க காதில் விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, எதிரியாகவே இருந்தாலும் அவங்க பேசுகிறத கேட்கணும், ஃபஸ்ட்டு கேட்டுட்டு தான் அதுக்கான நம்மளோட ரிப்ளை வந்து இருக்கணும். அவங்களோட பேசவே விடாமல் அவங்க நம்ம தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த ஒரு சுச்சுவேஷன் நடந்துக்க கூடாது. நியாயமோ இல்லைன்னா நியாயம் இல்லாத விஷயமோ அவங்க பேசினாதான் அதுலேருந்து நமக்கு தெரியும். ஆக அவங்க உண்மையை சொல்ல வந்து நம்ம பேசாமல் அவங்கள வந்து நிறுத்திட்டோம் அப்படின்னா அவங்க சொல்ல வேண்டிய விஷயமே நல்லதாக இருந்தால் கூட நமக்கு நம்மளை வந்து சேராது இல்லையா? அதனால யாராக இருந்தாலும், கெட்டவங்களாவே இருந்தாலும் எதிரியாகவே இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவங்கள பேச விடுங்க. அவங்க பேசினுட்டு அதுக்கப்புறம் அதோட நம்மளோட ஆன்சர் வந்து இருக்கலாம் அப்படிங்கிறது இந்த ஸ்டோரியோட தீம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.